நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க. ஒரு ஏழு கிலோமீட்டர் பக்கத்துலேங்க நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடு, பால் மயிலை மாடுங்க. சினை மாடு நிறை மாத சினைங்க. இன்னும் கன்று ஈன்ற கால அவகாசம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் வந்து காலையில் ஒரு ரெண்டுங்க, சாயங்காலம் ரெண்டு, ஒரு அஞ்சுலேருந்து ஒரு நாலு லிட்டர் பால் வரைக்கும் இந்த மாட்டில் நாம் எதிர்பார்க்கலாமுங்க, கறக்கலாமுங்க. நம்ம ரெண்டரை ரெண்டே சொல்லாமுங்க. அதாவது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு லிட்டர் பால் குறையில இந்த மாட்டில் கறக்கலாமுங்க. ரெண்டாவது குணமனத்தில் வந்து மெயினான மாடுங்க, தரமான மாடுங்க. ஒரு துளியோடு வந்துங்க குதிச்சுக்கிட்டு போகிறது, பயப்படுறது, மடி கூச்சம், உடல் கூச்சம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் புதிதாக ஒரு மாடு வந்து முத முதல் காங்கி மாடு வாங்குற அப்படி இருந்தால் இந்த மாட்டை தேர்வு பண்ணிக்கலாமுங்க. குணத்தில் அவ்வளோ ஒரு மீறின குணமுங்க. நல்லா வால் இறக்கமுங்க, புற வேத்தமுங்க, நல்லா திமிழ் கட்டு, கொம்பு அமைப்பு, முக அமைப்பு எல்லாமே உண்டுங்க. லட்சணத்தில் அருமையான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாட்டில் குணத்தில் அருமையான மாடு, புது வாய்ங்க. இந்த இத்த பல்லு சேர்ந்துருக்குதுங்க. காம்பிடைவெளி மடிகா மல்லி வச்சாப்புல இருக்குமுங்க. கறக்கறக்கு வந்து பஞ்சு மாதிரி இருக்குமுங்க. தரத்தில் நல்ல மாடுங்க. ஒரு மாடு இருந்தாலும் நல்லா வாழாக இருக்காமுங்க. மடிகால் சுத்தம் அருமையான சுத்தமுங்க. இருந்த பக்கம் அவ்வளோ ஒரு குணமாக கறந்துக்கிட்டு இருந்த மாடுங்க. உங்களுக்கு இந்த தேவை மாடு தேவைப்பட்டால் மேலே இருக்க கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.